சுவிஸில் இருந்து வந்த நபருக்கு நள்ளிரவு நேர்ந்த பரிதாப நிலை, விசாரணைகளில் வெளியாகிய காரணம். முஸ்லிம் தலைவர்களை கலைக்கும் மக்கள், கிழக்கில் ஒட்டப்படும் மர்ம போஸ்டர்கள், எழுதப்பட்டிருப்பது என்ன? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சற்று முன் இடம்பெற்ற கருத்து கணிப்பு, எதிர்பாராத விதமாக முன்னிலை வகிக்கும் நபர் இவரா? தமிழர் பகுதியில் அட்டகாசம் போட்ட இனவாத தேரருக்கு வைத்தியசாலையில் நேர்ந்த பரிதாப நிலை. மட்டக்களப்பில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் இருபத்தி மூன்று பேர் அதிரடி கைது. எனது தமிழ் ஆசானை போல ஒருவர் சஜித்திற்கு கிடைக்கவில்லை, ranil பெருமிதம். யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி வேட்பாளர். தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கு இன்று நேர்ந்த நிலை. கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் வேட்பாளர் கிளிநொச்சியில் களமிறக்கம். யாழ் கடைகளில் சட்டவிரோத பொருட்கள் சுற்றி வளைத்த போலீசார், மறைத்து வைத்த உரிமையாளர்களுக்கு வந்த நிலை. ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் ரிஷாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகள் கிழக்கில் ஒட்டப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ளது. இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க அம்பாறை மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதனிடையே ரவூப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்பன தமது ஆதரவினை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் sajith பிரேமதாசவுக்கு வழங்கியிருந்தனர். இந்நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பாறை மாவட்டத்திலும் கிழக்கிலும் கருப்பு கொடிகள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் கிழக்கில் ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் ரிஷாட் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகளும் கிழக்கு மாகாணத்தில் பரவலாக ஒட்டப்பட்டுள்ளன. இதனிடையே முஸ்லீம் அரசியல் தலைமைகளான ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் அன்றில் இருந்து இன்று வரை ஏமாற்று அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் சுயநல அரசியல் ஒழிய வேண்டும் என்றும் பிரதேச மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்று தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பு ஒன்றை நடத்தியுள்ளது. அதில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கான சாதக நிலை அதிகரித்துள்ளதாக இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. இதற்கிணங்க ஜனாதிபதி தேர்தல் விக்ரமசிங்கவுக்கான சாதகமான நிலைமை நாற்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கான சாதக நிலை ஜூன் மாதத்தில் காணப்பட்டதை விட இருபத்தொன்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அம்பாறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை விளக்கமறியலில் வைக்குமாறு அம்பாறை மாவட்ட நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மட்டக்களப்பு மங்களராமதி ஐக்கிய தேசிய கட்சியின் பலம் வாய்ந்த அரசியல்வாதியும் வர்த்தகருமான தயாகமகவை சமூக ஊடகங்களில் பகுத்தறிவற்ற முறையில் விமர்சித்தமை, தேர்தல் காலத்தின் போது வன்முறையினை ஏற்படுத்த முயற்சித்தமை, இதற்கு முன்னர் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தேர்தல்களின் போது வன்முறையை ஏற்படுத்தியமை மற்றும் ஒருவருக்கு சொந்தமான கோவிலுக்குள் பலவந்தமாக பிரவேசித்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் பேரில் நேற்று முன்தினம் மாலை அம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட்டதாக அம்பாறை போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சுமணரத்ன தேரரை அம்பாறை நீதவான் நீதிமன்ற அலுவலகத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் அம்பாறை மாவட்ட நீதிபதி நவோமி விக்ரமரத்ன சுமணரத்ன தேரரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரையில் விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் உடல்நலக்குறைவின் காரணமாக கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அம்பாறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் குணமடைந்து வைத்தியசாலையில் இருந்து வெளியேற முற்பட்ட போது அம்பாறை போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவொன்று அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் யுக்திய போதை ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது இருநூற்றி ஐம்பது லிட்டர் கசிப்புடன் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஹசீஸ் போதைப்பொருளுடன் ஒருவருமாக இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்துள்ளார். காத்தான்குடி ஆரையம்பதி புதுக்குடியிருப்பு நாவல்குடா உட்பட காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல்களின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன்போது கர்பலா பிரதேசத்தில் வைத்து கசீஸ் போதைப்பொருளுடன் அறுபத்தி மூன்று வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிஸ் நாட்டில் இருந்து வவுனியாவுக்கு வருகை தந்து கனகராயன்குளம் சின்னடம்பன் பகுதியில் வீடொன்றில் தங்கியிருந்த நபர் ஒருவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா வெடிவைத்த கல்லை சொந்த இடமாகவும் சுவிஸில் வசித்து வந்தவருமான செல்லத்துரை நிமலநாதன் வயது அறுபத்தி ஆறு என்பவர் கோவில் திருவிழாவின் காரணமாக சின்னடம்பன் கிராமத்தில் தன்னுடைய உறவினரின் வீடொன்றில் தங்கியிருந்த போது இன்று காலை கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த நபரும் புதியதொரு நபரும் கோவில் திருவிழாவிற்காக சென்று பின்னர் தமது உறவினரின் வீட்டில் தனியாக தங்கியுள்ளனர். இந்நிலையில் இரவு வீட்டுக்குள் புகுந்த குழுவொன்று தாக்குதலை மேற்கொண்டதோடு அங்கிருந்த ஒருவரை வீட்டின் வெளியே கொண்டு சென்று எறிந்த பின்னர் மற்றையவரை வீட்டுக்குள் வைத்து கொலை செய்து தப்பியோடியதாக தெரிய வருகிறது. இச்சம்பவம் இன்று காலை நான்கு மணியளவில் இடம்பெற்றதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருவதோடு இது தொடர்பான விசாரணைகளை கனகராயன்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு பதில் நீதிபதி சிரேஷ்ட சட்டத்தரணி தி திருவருள் சென்று சடலத்தை பார்வையிட்டார்.
கொழும்பு ரோயல் கல்லூரியில் எனக்கு கற்பித்த ஆசிரியரைப் போல ஒரு ஆசிரியர் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாசவுக்கு கிடைக்கவில்லை என்பதனாலேயே அவர் நாட்டை பொறுப்பேற்காமல் ஓடியதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறிய அவருக்கு கற்பித்த ஆசிரியர் வி சிவலிங்கம் தொடர்பில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வி சிவலிங்கம் ஆசிரியரிடம் நாம் கொழும்பு ரோயல் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் கல்வி கற்றோம். அவரிடமே தினேஷ் குணவர்த்தனவும் கல்வியினை கற்றார். இந்த நாட்டை கட்டியெழுப்பிய பெருமையை நாம் ஆசிரியர் சிவலிங்கத்துக்கும் அளிக்க வேண்டும். முன்னாள் சபாநாயகர் அனுர பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரம ஆகியோருக்கும் அவர் கற்பித்திருக்கிறார். அந்த காலத்தில் எங்களுக்கு ஏதேன்ஸ் நகரத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இளைஞர்கள் செய்த போராட்டம் தொடர்பாக கற்பிக்கப்பட்டது. துணிச்சலற்ற நடவடிக்கைகளால் எங்களின் நகரத்திற்கு நாங்கள் அபகீர்த்தியை பெற்றுத்தர மாட்டோம் என ஏதேன்ஸ் நகரம் தொடர்பான பாடத்தில் எங்களுக்கு கூறப்பட்டது. இந்த கற்பித்தல் இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு பொருளாதார வீழ்ச்சியை அடைந்த போது நாட்டை நான் பொறுப்பெடுத்துக் கொண்டேன். என்னுடைய ஆசானை போல் ஒருவர் sajith துக்கு கிடைக்காததால் அவர் ஓடி ஒளிந்து கொண்டார் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையாக தமிழ் பொது வேட்பாளரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தேர்தல் பிரச்சார பயணத்தின் ஒரு கட்டமாக இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் இருக்கும் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தியிருந்தார். இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து மீன்பிடித்த நிலையில் தலைமன்னாரில் கைது செய்யப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த எட்டு மீனவர்களையும் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் இன்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டது. இலங்கை கடற்பரப்புக்குள் நேற்று திங்கட்கிழமை இரவு சட்டவிரோதமாக ஒரு விசைப்படகுடன் நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் குறித்த எட்டு மீனவர்களையும் கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் குறித்த மீனவர்களிடம் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை மதியம் மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று மாலை மன்னார் நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தியிருந்தனர். தமிழ் பொது கட்டமைப்பு சார்பில் சுயேட்சையாக போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேந்திரன் அவர்கள் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இன்று ஆரம்பித்து வைத்தார். பளையிலிருந்து தன்னுடைய கிளிநொச்சி மாவட்டத்துக்கான பிரச்சார கூட்டத்தை அவர் ஆரம்பித்திருந்தார். பளை நகரத்துக்கு வருகை தந்த வேட்பாளருக்கு தமிழ் பாரம்பரிய பறை மற்றும் மங்களவாத்திய இசையோடு அழைத்து வரப்பட்டார். பேருந்து நிலையத்தில் பிரச்சார நடவடிக்கையினை அவர் ஆரம்பித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இயக்கச்சி ஆனையிறவு பரந்தன் கிளிநொச்சி நகர் சென்று இரணைமடு சந்தையில் பிரச்சார கூட்டம் நிறைவடைந்தது. பளையில் இடம்பெற்ற பிரச்சாரத்தில் வேட்பாளருடன் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், அரசியல் ஆய்வாளர் எம் நிலாந்தன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட விவசாய ரசாயனம், களை நாசினிகள், பூச்சி நாசினிகள் என்பன விற்பனை அதிகரித்துள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் விவசாய ரசாயன கட்டுப்பாட்டு பிரிவினர் அதிரடி சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு ஆபத்தான ரசாயனங்கள் அடங்கிய களை நாசினிகள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது ஆவரங்கால் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டு அங்கிருந்து சுமார் நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத களை நாசினிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த வர்த்தக நிலையத்திற்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலும் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட வர்த்தக நிலைய உரிமையாளர் மீது விவசாய திணைக்களத்தினரால் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. சாவகச்சேரி பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிலும் திடீர் சோதனை நடத்தப்பட்டுள்ளதோடு அங்கும் சட்டவிரோதமான களைநாசினி வியாபாரம் இடம்பெற்றமை கண்டுபிடிக்கப்பட்டு வர்த்தக நிலைய உரிமையாளருக்கு எதிராக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளருக்கு இன்றைய தினம் ஒன்றரை லட்சம் ரூபாய் தண்டம் விதித்து சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து, குறிப்பாக இந்தியாவில் இருந்து களைநாசினிகள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு யாழில் விற்பனை செய்யப்படுகிறது. அதனால் பொதுமக்களுக்கு மட்டுமல்லாமல் மண் வளமும் உடனடியாக பாதிக்கப்படும் அபாயம் காணப்படுகிறது. எனவே விவசாயிகள் இவ்வாறான சட்டவிரோத களைநாசினிகள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் சட்டவிரோதமான களைநாசினி வியாபாரம் தொடர்பாக தகவல் அறியப்பெற்றால் விவசாய திணைக்களத்துக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட விவசாய திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் அஞ்சனா ஸ்ரீரங்கன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் சட்டவிரோத களைநாசினி வியாபாரத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை தொடரும் என்றும் மாவட்டம் முழுவதிலும் அதிரடி சோதனைகள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவிஸில் இருந்து வந்த நபருக்கு நள்ளிரவு நேர்ந்த பரிதாப நிலை, விசாரணைகளில் வெளியாகிய காரணம். முஸ்லிம் தலைவர்களை கலைக்கும் மக்கள், கிழக்கில் ஒட்டப்படும் மர்ம போஸ்டர்கள், எழுதப்பட்டிருப்பது என்ன? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சற்று முன் இடம்பெற்ற கருத்து கணிப்பு, எதிர்பாராத விதமாக முன்னிலை வகிக்கும் நபர் இவரா? தமிழர் பகுதியில் அட்டகாசம் போட்ட இனவாத தேரருக்கு வைத்தியசாலையில் நேர்ந்த பரிதாப நிலை. மட்டக்களப்பில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பில் இருபத்தி மூன்று பேர் அதிரடி கைது. எனது தமிழ் ஆசானை போல ஒருவர் sajith திற்கு கிடைக்கவில்லை, ranil பெருமிதம். யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய ஜனாதிபதி வேட்பாளர். தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட எட்டு இந்திய மீனவர்களுக்கு இன்று நேர்ந்த நிலை. கிளிநொச்சியில் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் வேட்பாளர் கிளிநொச்சியில் களமிறக்கம். யாழ் கடைகளில் சட்டவிரோத பொருட்கள் சுற்றி வளைத்த போலீசார், மறைத்து வைத்த உரிமையாளர்களுக்கு வந்த நிலை.